ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to Vedai Cuisine. இன்றைக்கி நம்ம multi grain Kuzhipaniyaram எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து வரத்துக்கு வெரைட்டியாக கொடுக்கணும் டெய்லி. இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தா அவங்களோட வளர்ச்சிக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இட்லி அரிசி, பச்சரிசி, துவரம்பருப்பு, பயத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொள்ளு, காராமணி, கொண்டக்கடலை, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் ஒன்றா ஊற வச்சுக்கலாம். இதையெல்லாம் ஒன்றா சேர்த்து மூணு தடவை அலசி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் துருவன இஞ்சி, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த ஊற வச்சுருக்கிற பருப்பு, அரிசி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஒரு நாலுலேருந்து ஆறு மணி நேரம் இந்த மாவை நல்லா புளிக்க விடணும். மாவு நல்லா பொங்கி வரணும். இப்போது ஒரு குழிப்பணியார கல்லில் சூடு பண்ணி அதில் நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு ரெண்டு சொட்டு நல்லெண்ணெய் சேர்த்து இப்போது இந்த குழிப்பணியார கல்லில் முக்கால் பாகம் நம்ம மாவு ஊற்றுனா போதும், ஃபுல்லாக ஊற்ற வேண்டியதில்லை. மாவு ஓரம்லாம் நல்லா வெந்து வரணும். அதனால் மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடணும். இப்போ ஓரம்லாம் நல்லா வெந்திருக்கு, நடுவில் மட்டும் கொஞ்சம் மாவாக இருக்குது. இதை திருப்பி போடும்போது குழிப்பணியாரம் ஷேப்பு நல்லா கரெக்டாக வரும். இதனால் ஓரத்தில் நல்லா வேக வெந்த பிறகு இது மாதிரி ஸ்பூனில் தண்ணி நனைச்சிட்டு திருப்பி விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். திருப்பி போட்ட பிறகு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இப்போ இதை தட்டு போட்டு மூட வேண்டாம், அப்படியே சிம் ஃப்ளேமில் வச்சு வேக விடணும். அவ்வளோதான், சூப்பரான multi grain high protein Kuzhipaniyaram ready. இந்த குழிப்பணியாரம் மாவோட துருவன கேரட், வெங்காயம் சேர்த்து கூட குழிப்பணியாரம் செய்யலாம். நான் இந்த குழிப்பணியாரத்தில் துருவன கேரட் சேர்த்து செஞ்சுருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் பல சத்தான, சுவையான, சுலபமான உணவு வகைகளுக்கு vedai cuisine சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.